வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
வணக்கம் நண்பா. எகிப்து பிரமிடுக்குள்ள புதையல் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அந்த புதையலை எடுக்கணும்னா அங்க இருக்கிற ரகசிய குறியீடுகளே புரிஞ்சுக்கணும். ஸ்டாக் மார்க்கெட் சார்ட்டும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான். பார்க்க கிறுக்கலா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய புதையலே ஒளிஞ்சிருக்கு. அது ஒரு சீக்ரெட் லாங்குவேஜ்.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்க. என்னடா இது, ஏதோ கிறுக்கி வச்ச மாதிரி இருக்குன்னு தோணுதா? கவலைப்படாதீங்க, ஆரம்பத்துல எல்லாருக்கும் இப்படிதான் தோணும். என்ன சொல்ல வருதுன்னே புரியலல்ல.
ஆனா ஒன்னு சொல்றேன், இது சும்மா கிறுக்கல் இல்ல. இது மார்க்கெட் நம்ம கிட்ட பேசுற ஒரு மொழி, ஒரு சீக்ரெட் லாங்குவேஜ். இந்த மொழிய கத்துக்கிறதுக்கு பெரிய படிப்பெல்லாம் தேவையில்ல. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சிம்பிளான ஜாமெட்ரி வடிவங்கள் போதும்.
சரி, நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஓவர்வியூ பார்த்துடலாம். முதல்ல மார்க்கெட்டோட அந்த சீக்ரெட் லாங்குவேஜ் என்னன்னு பார்ப்போம். அப்புறம் மார்க்கெட் ஒரு முடிவுக்கு வரும்போது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும்போது, அப்புறம் திடீர்னு you turn அடிக்கும்போது என்னென்ன வடிவங்கள் உருவாகும்னு கத்துக்கலாம். கடைசியா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முழு கதையா எப்படி படிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
வாங்க ஆரம்பிக்கலாம். நம்ம முதல் செக்ஷன் மார்க்கெட்டோட ரகசிய மொழி. இந்த சார்ட்டை எப்படி நம்ம கிட்ட பேச வைக்கிறதுன்னு தான் கத்துக்க போறோம். உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய ட்ரேடர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ற 11 முக்கியமான பேட்டர்ன்ஸ ரொம்ப ரொம்ப சிம்பிளா இப்ப நம்ம பார்க்க போறோம். ஓகே, நம்ம பார்க்க போற முதல் குரூப் ஆஃப் ஷேப்ஸ் முக்கோணங்கள், அதாவது ட்ரையாங்கிள்ஸ். மார்க்கெட்ல வாங்குறவங்களுக்கும் விக்கிறவங்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய சண்டை நடக்கும்போது, அதாவது மார்க்கெட் ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது இந்த வடிவங்கள் உருவாகும். ஒரு ஸ்ப்ரிங் அழுத்தி வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பிரைஸ் சுருங்கி ஒரு பெரிய மூவுக்கு ரெடி ஆகும்.
முதல்ல அசெண்டிங் ட்ரையாங்கிள். இதுல பாத்தீங்கன்னா மேல ஒரு நேர்கோடு மாதிரி ஒரு தடை இருக்கும். ஆனா கீழ இருந்து பிரைஸ் தொடர்ந்து மேல ஏறிக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னா வாங்குறவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அந்த மேல இருக்கிற தடைய, அதாவது ரெசிஸ்டன்ஸை உடைச்சிட்டு மேல போக துடிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
அடுத்தது டிசெண்டிங் ட்ரையாங்கிள். இது போனதுக்கு அப்படியே ஆப்போசிட். இதுல கீழே ஒரு ஸ்ட்ராங்கான தளம், அதாவது சப்போர்ட் இருக்கும். ஆனா மேல இருந்து பிரைஸ் கீழே இறங்கிக்கிட்டே வரும். இங்க விக்கிறவங்க ரொம்ப ஆக்ரோஷமா இருக்காங்க. அந்த சப்போர்ட்டை உடைச்சிட்டு விலையை இன்னும் கீழே கொண்டு போக பாக்குறாங்க.
அடுத்து சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள். இதுதான் அல்டிமேட் கன்ஃபியூஷன் ஸ்டேஜ். வாங்குறவங்க ஜெயிப்பாங்களா இல்ல விக்கிறவங்க ஜெயிப்பாங்களான்னு யாருக்குமே தெரியாது. ரெண்டு பக்கமும் பிரைஸ் சுருங்கிக்கிட்டே வரும். ஆனா ஒண்ணு மட்டும் கன்ஃபார்ம், இந்த அமைதி ரொம்ப நேரம் நீடிக்காது. ஏதோ ஒரு பக்கம் பயங்கரமா வெடிக்க போகுது. அதை தான் பிரேக் அவுட்னு சொல்வோம்.
நீங்க ஒரு லாங் டிரைவ் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, மதியம் மதியம் ஒரு டீ பிரேக் எடுப்பீங்க இல்லையா? அதே மாதிரி தான் மார்க்கெட்டும். ஒரு பெரிய மூவுக்கு அப்புறம் அது கொஞ்சம் நின்னு ரெஸ்ட் எடுக்கும். அந்த ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துல வர்றதுதான் இந்த பேட்டர்ன்ஸ்.
இதுக்கு பேரு ஃபிளாக் பேட்டர்ன், அதாவது கொடி. ஒரு பெரிய மூவ் நடக்கும், அதுதான் கொடிக்கம்பம். அதுக்கப்புறம் பிரைஸ் ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி கொஞ்ச நேரம் அங்கே நிக்கும். அதுதான் கொடி. இது எதை காட்டுதுன்னா மார்க்கெட் சும்மா ஒரு சின்ன பிரேக் தான் எடுக்குது. பிரேக் முடிஞ்சதும் மறுபடியும் அதே டைரக்ஷன்ல போக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
அடுத்தது பென்னன்ட். இதுவும் ஃபிளாக் மாதிரி தான். ஒரே ஒரு வித்தியாசம், அந்த ரெஸ்ட் எடுக்கிற பகுதி பாக்ஸ் மாதிரி இல்லாம ஒரு சின்ன முக்கோணம் மாதிரி இருக்கும். ஆனா மெசேஜ் ஒண்ணுதான், மார்க்கெட் அடுத்த பெரிய மூவ்க்கு ரெடி ஆகுது, ஃபியூவல் நெருப்பிக்கிட்டு இருக்கு. ஓகே, இதுவரைக்கும் பார்த்தது ஒரு ட்ரெண்ட் எப்படி கண்டினியூ ஆகும்னு சொல்ற பேட்டர்ன்ஸ். இப்போ நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ட்ரெண்ட் முடிய போகுது, மார்க்கெட் அப்படியே you turn அடிக்க போகுதுன்னு நமக்கு சிக்னல் கொடுக்கிற பேட்டர்ன்ஸ்.
இது டபிள்யூ ஷேப். இத டபுள் பாட்டம்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, பிரைஸ் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு கீழ போக ரெண்டு தடவை முயற்சி பண்ணி ஃபெயில் ஆயிடுது. அந்த தளம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். சோ இறங்குனது போதும், இனி மேல தான் போகுங்கிறதுக்கான ஒரு பவர்ஃபுல் சிக்னல் இது.
இது எம் ஷேப், அதாவது டபுள் டாப். போனதுக்கு அப்படியே ஆப்போசிட். பிரைஸ் ஒரு உச்சிக்கு போயிட்டு அதை தாண்ட முடியாம திரும்ப கீழே வந்து, மறுபடியும் அதே உச்சிக்கு போயிட்டு திரும்பவும் கீழே வந்துரும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, மேலே ஏறினது போதும், மார்க்கெட் டயர்ட் ஆயிடுச்சு, இனி கீழே இறங்க போகுதுன்னு அர்த்தம்.
சோ ட்ரேடர்ஸ் மத்தியில ஒரு சிம்பிள் ரூல் இருக்கு. டபிள்யூ வந்தா பை பண்ணு, எம் வந்தா செல் பண்ணு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் பேட்டர்ன். இது ஒரு கதை மாதிரி பாருங்க. மார்க்கெட் மேல ஏறி ஒரு சின்ன உச்சிய, அதாவது முதல் தோள்பட்டையை தொடுது. அப்புறம் இன்னும் வேகமா ஏறி ஒரு பெரிய உச்சிய, அதாவது தலைய தொடுது. ஆனா அதுக்கப்புறம் அதால முடியல, கொஞ்சம் கீழே வந்து முதல் உச்சி அளவுக்கு இன்னொரு சின்ன உச்சிய, அதாவது இரண்டாவது தோள்பட்டையை தொட்டுட்டு கீழே இறங்க ஆரம்பிக்குது. இது புல் ரன் முடிய போது, பியர்ஸ் கண்ட்ரோல் எடுக்க போறாங்கன்றதுக்கான ஒரு கிளாசிக் சிக்னல்.
சரி, நாம கடைசி பேட்டர்னுக்கு வந்துட்டோம். இது ட்ரேடர்ஸோட ஃபேவரட்னு கூட சொல்லலாம். இதுவரைக்கும் நாம பார்த்த சில ஐடியாக்களை இது ஒன்னா சேர்க்கும்.
இதுக்கு பேரு கப் அண்ட் ஹேண்டில். பேர்ல இருக்கிற மாதிரி முதல்ல பிரைஸ் ஒரு கப் மாதிரி ஒரு பெரிய வளைவை உருவாக்கும். அதுக்கப்புறம் ஒரு சின்னதா ஒரு ஹேண்டில் மாதிரி ஒரு பகுதி உருவாகும். இது எதுக்கு சமிக்ஞைனா, ஒரு பெரிய புல்லிஷ் ட்ரெண்ட் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒரு பெரிய ஏற்றத்துக்கு முன்னாடி மார்க்கெட் தயாராகிறத இது அழகா காட்டும்.
ஓகே, இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி ஓடும். நல்லதுதான், ஆனா இத்தனை பேட்டர்ன்ஸையும் நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, நிஜமான சார்ட்ல இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேக்குறது புரியுது.
இதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு டெக்னாலஜி. நிறைய பேட்டர்ன் ரெகக்னிஷன் சாஃப்ட்வேர் இருக்கு, அதுவே உங்களுக்கு கண்டுபிடிச்சு சொல்லிடும். ஆனா ரெண்டாவது வழிதான் பெஸ்ட். அதுதான் உங்க கண்ணுக்கு நீங்களே ட்ரைனிங் கொடுக்கறது. டெய்லி சார்ட்ஸ பாருங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு தடவை உங்க கண்ணு இந்த வடிவங்களை பார்க்க பழகிடுச்சுன்னா அப்புறம் எங்க பார்த்தாலும் அது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். உங்களால அதை பார்க்காம இருக்கவே முடியாது.
சரி, நம்ம ஆரம்பத்துல ஒரு சார்ட்டை பார்த்தோம் இல்லையா? ஒரே கிறுக்கலா இருந்துச்சு. இப்ப அதே சார்ட்டை மறுபடியும் பாருங்க. இப்ப இந்த சார்ட் உங்களுக்கு என்ன சொல்லுது? அந்த கிறுக்கல்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற டபிள்யூ, ஃபிளாக், ட்ரையாங்கிள் எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுதா? அந்த ரகசிய மொழி இப்ப உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.